கடைசி வரைக்கும் யாரு ஜெயிக்க போறாங்க யாரு ஜெயிக்க போறாங்க அப்படின்னு எகிரிய டென்ஷன் பரபரப்பு பிபி பாகிஸ்தான் அணிக்கு அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்ல சமாதி கட்டி வீட்டுக்கு விரட்டி அடித்த இந்திய அணி முக்கியமா பதினான்கு வயது சிறுவனான சூரிய வன்சி வைபவ் வேர்ல்டு கப் அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்ல இந்திய அணிக்கு அபாரமான மகத்தான வெற்றி அப்படின்னு இன்னைக்கு பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நம்ம இந்திய அணி அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்ல பிளாண்ட மிக முக்கியமான ஆட்டத்துல பரபரப்பான த்ரில்லரான திக் திக் சம்பவங்கள் நடந்திருக்கு கடைசியா நம்ம இந்திய அணி எப்படி பாகிஸ்தான் அணிய வீட்டுக்கு அடிச்சு விரட்டி தள்ளியிருக்காங்க அப்படின்னு இப்போ இந்த ஆட்டத்தின் முழு ஹைலைட்ஸ் எல்லாமே என்னென்ன அப்படின்னு ஒன்னு ஒன்னா தெளிவா டீட்டெயிலா பாத்துக்கலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலேயே பாருங்க அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் இப்ப ஜிம்பாபேல நடந்துட்டு இருக்கு ஸோ இந்த ஆட்டத்தின் கடைசி லீக் மேட்ச் இன்னைக்கு நம்ம இந்தியா அணியும் பாகிஸ்தான் அணியும் விளையாடுறாங்க இந்த ஆட்டத்துல இந்திய அணி ஜெயிச்சாங்கன்னா செமிஃபைனல் போவாங்க அதே போல பாகிஸ்தான் அணி அவங்க நம்ம இந்திய அணியை வீழ்த்தணும் அதுவும் டார்கெட்ட முப்பத்தி மூணு ஓவர்லயே சேசிங் பண்ணா மட்டுமே தான் பாகிஸ்தான் அணி அவங்க செமி உள்ள போக முடியும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரன் ரேட்டும் கம்மியாக இருக்கு அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையில தான் இன்னைக்கு பாகிஸ்தான் அணி இந்த மேட்ச்ல நம்ம இந்தியாவுக்கு எதிராக டாஸ் ஜெயிக்கிறாங்க நம்ம இந்திய அணியை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண அழைக்கிறாங்க இதுல ஓபனராக யார் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு வயது சிறுவரான சூரியவன்ஷி வைபவ் அவர் கூட ஜார்ஜ் ரெண்டு பேருமே ஓபனரா வராங்க இதுல ஜார்ஜ் நிதானமா விளையாண்டாரு ஆனால் பதினாறு ரன் மட்டுமே எடுத்து அவுட் ஆயிட்டாரு ஆனால் சூரியவன்ஷி வைபவ் ஆரம்பத்துல இருந்தே அதிரடியா தில்லா விளையாண்டாரு இந்திய அணியின் ஸ்கோரை வேகமாக உயர்த்தணும் அப்படின்னு முனைப்பு காட்டின சூரியவன்ஷி வைபவ் முப்பது ரன்லேயே அவுட் ஆகி அதிர்ச்சியை கொடுத்தாரு ஸோ அது கூட பெரிய அதிர்ச்சி கிடையாது அதுக்கப்புறமா நடந்தது தான் ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஏன்னா கேப்டனான நம்ம சிஎஸ்கே பிளேயர் ஆயுஷ் மாத்ரே இரண்டு பந்துகள் பிளாண்டு டக் அவுட் ஆகி ரொம்ப பெரிய அடியை நம்ம இந்திய அணிக்கு கொடுத்தாரு நடக்கிறது முக்கியமான ஆட்டம் இந்த ஆட்டம் இந்தியா ஜெயிக்கிறது ஜெயிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம கணிசமான ரன் ரேட்டையும் ஜெயிக்கணும் அப்பதான் பாகிஸ்தானை வீட்டுக்கு அனுப்ப முடியும் அப்படின்னா ரன் அதிகமா எடுக்கணும் ஆனா இந்திய அணி அந்த ஐந்து ஆறு ஓவர்களுக்குள்ளேயே இரண்டு விக்கெட்டை எழுதிட்டாங்க ஆனாலுமே அதுக்கு அப்புறமா வந்த பெண்டட் ஒரு அறுபத்தி எட்டு ரன் எடுத்து கொடுத்தாரு அவருக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் பின்னாடியே வந்து கொடுத்த மல்ஹோத்ரா அவரும் அபாரமா விளையாண்டாரு கொஞ்ச நேரம் பார்ட்னர்ஷிப் போட்டாரு இருபத்தி ஒரு ரன் எடுத்து கொடுத்தாரு ஆனா பெருசா யாருமே ரன் கான்ட்ரிபியூட் பண்ணல முக்கியமா பெரிய பார்ட்னர்ஷிப் போட்டதுக்கு நம்ம இந்திய அணி ரொம்ப ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க பார்ட்னர்ஷிப்பை பில்டு பண்ணவே முடியல இதனால அடுத்தடுத்து வர்றவங்க எல்லாருமே டபுள் டிஜிட் ரன்கள் எடுத்தாங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் அவங்களால முடிஞ்ச ரன் எல்லாருமே எடுத்தாங்க அடித்தளத்துல வர லோ ஆர்டர் பேட்ஸ்மென்கள் வரைக்கும் இந்திய அணி பக்கம் ரன்னை என்னமோ அவங்க அவங்க முடிஞ்ச அளவுக்கு ரன்ன குச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க இதுல முக்கியமா கடைசி நேரத்துல வந்த சௌத்ரன் முப்பத்தி அஞ்சு ரன் எடுத்து கொடுத்தாரு டெப்த் ஓவர்ல இருபத்தி ஒன்பது பந்துக்கே முப்பத்தி அஞ்சு ரன் அதுக்கப்புறமா பட்டேல் அவர் ஒரு இருபத்தி ஒரு ரன் பதினஞ்சு பந்துக்கு இதனால ஒரு மாதிரி தட்டு தடுமாறி இரநூத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தாங்க அது எடுக்கிறதுக்குள்ளேயே இந்திய அன்னைக்கு போதும் போதும் தான் ஆயிடுச்சு கடைசியா ஆல் அவுட்டும் இந்தியா ஆயிட்டாங்க இதனால பாகிஸ்தான் அணி ஐம்பது ஓவருக்கு இரநூத்தி ஐம்பத்தி மூன்று ரன்கள் அவங்க எடுக்கணும் ஆனால் இதுல இருக்கிற ஒரு ரிஸ்கான ட்விஸ்டான விஷயமே பாகிஸ்தான் அணிக்கு கஷ்டமான விஷயமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஓவரில் இந்த இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரன் பாகிஸ்தான் எடுத்தா அவங்க குவாலிஃபை ஆவாங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆகலாம் இந்த அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்ல ஒருவேளை தப்பித்தவரை முப்பத்தி மூணு ஓவருக்கு உள்ள இந்த டார்கெட்டை பாகிஸ்தான் அவங்க எடுக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னா இந்த மேட்ச்ல ஜெயிப்பாங்களே தவிர ரன் ரேட் நம்ம இந்தியாவுக்கு இருக்கு அப்படிங்கறதால நம்ம இந்தியா தான் செமிஃபைனல்ஸ்க்கு போவாங்க அப்படின்னு அந்த ப்ரெஷர் நெருக்கடிக்கு நடுவுலையே தான் பாகிஸ்தான் அவங்க இந்த ரன்னை சேசிங் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க அப்போ பாகிஸ்தான் அணி பக்கம் ஓபனரா வந்த ஹசூர் ஆரம்பத்துல இருந்தே அதிரடியா விளையாண்டாரு வேகமா ரன் குவிச்சாரு அது பக்கம் இன்னொரு ஓபனரான சமீர் ரெண்டு பேருமே நல்ல ஓபனிங் கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு ஒரு ரெண்டு மூணு ஓவருக்கு எல்லாமே நல்லா தான் போச்சு ஆனாலுமே சமீர ஒன்பது ரன்னுக்கே தூக்குறாங்க நம்ம இந்தியா அதே போல பின்னாடியே ஓப்பனரான ஹசூர் நாற்பத்தி இரண்டு ரன்னுக்கு அவுட் ஆனாரு ஸோ இவங்க ரெண்டு பேருமே போனதால இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ரிலீஃப் கிடைச்சிருச்சு அப்படின்னு பார்த்தா பின்னாடியே வந்த உஸ்மான் கான் அவர் பங்குக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு ரன்கள் அடிச்சிட்டாரு ஆனா கொஞ்சம் நிதானமாக தான் விளையாண்டாரு அவரால ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ண முடியல அதுக்கப்புறமா கேப்டனான யூசப் முப்பத்தி ஒன்பது பந்துக்கு முப்பத்தி எட்டு ரன் எடுத்தாரு இவங்க ரெண்டு பேரையுமே இந்தியா அவுட் பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு ஆனாலுமே இவங்க ரெண்டு பேருமே அவுட் ஆகிறப்ப ஏறக்குறைய பாகிஸ்தான் அணி அவங்க முப்பத்தி மூணு ஓவருக்கு இந்த ரன்ன அவங்க பண்ணி ஜெயிக்க முடியாத மோசமான நிலைமைக்கு நம்ம இந்தியா தள்ளிட்டாங்க அந்த அளவுக்கு நம்ம இந்தியா அபாரமா பந்து வீசினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது முக்கியமா நம்ம சிஎஸ்கே பிளேயர் ஆயுஷ் மாத்ரே அவர்தான் இந்த ஆட்டத்தின் கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு அற்புதமா சிறப்பா பந்து வீசினாரு ஆயுஷ் மாத்ரே அப்படி என்னடா சிறப்பா வீசினாரு ஆயுஷ் மாத்ரே அப்படின்னு எடுக்கணும் அப்படின்னு அந்த தேடல்ல இருந்தப்ப கேப்டன் ஆயுஷ் மாத்ரே தான் அவரே உள்ள வந்து பந்து போட்டது மட்டும் இல்லாம எட்டு ஓவர் தான் வீசினாரு இருபத்தி ஓரு ரன் தான் கொடுத்தாரு ஆனா எடுத்த விக்கெட்டுகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமான மூன்று மிகப்பெரிய விக்கெட்டுகள் எடுத்து விக்கெட் தேடல்ல இருந்த நம்ம இந்தியனுக்கு ரொம்ப பெரிய டர்னிங் பாயிண்டையும் கொடுத்தாரு ஆயுஷ் மாத்ரே சோ இதனால அதுக்கு அப்புறமா வந்த பாகிஸ்தான் பேட்ஸ்மேன் எல்லாருமே போட்டு போட்டு விக்கெட்டை இழந்துட்டாங்க யாருமே அதுக்கப்புறமா வந்த அந்த மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களாக இருக்கட்டும் லோ ஆர்டர் பேட்ஸ்மேன்களாக இருக்கட்டும் கடைசியா இறங்கின பேட்ஸ்மேன்களாக கூட இருக்கட்டும் எல்லாருமே டபுள் டிஜிட் ரன்ன எடுக்கவே முடியல எல்லாருமே சிங்கிள் டிஜிட் ரன்னுக்கே போட்டு போட்டுன்னு அவுட்டும் ஆயிட்டாங்க இதனால எப்படியாவது இந்த மேட்சையாவது ஜெயிச்சிடலாம்டா அப்படின்னு முயற்சி பண்ண பாகிஸ்தான் அணி அவங்களால கடைசியா மேட்ச்ல கூட ஜெயிக்க முடியல நம்ம இந்தியா நிர்ணயிச்சிருந்த அந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற அந்த டார்கெட்டை ரீச் பண்ண முடியாம கடைசியா நாற்பத்தி ஏழாவது ஓவர்லயே நூத்தி தொண்ணூத்தி நான்கு ரன்னுக்கே எல்லா விக்கெட்டையுமே இழந்துட்டாங்க பாகிஸ்தான் அணி சோ பாகிஸ்தான் அணி இப்ப அவங்க இந்த மேட்ச்ல தோல்வி அடைஞ்சது மட்டும் இல்லாம முப்பத்தி மூணு ஓவர்லயுமே அவங்களால ரன்ன சேசிங்கும் பண்ண முடியல ஏற்கனவே முடியல இதனால நம்ம இந்தியா தற்போது அதிகாரப்பூர்வமா இந்த அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப் செமிஃபைனலுக்கு இப்போ குவாலிஃபை ஆயிருக்காங்க அதுவும் எப்படி குவாலிஃபை ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி அவங்கள வீழ்த்தி செமிஃபைனலுக்கு நம்ம இந்தியா அதிகாரப்பூர்வமாக குவாலிஃபை ஆயிருக்கிறது நம்ம இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்ட் எனர்ஜி அப்படின்னு தான் சொல்லணும் இந்த சூழ்நிலையில இப்ப செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிருக்கிற நம்ம இந்திய அணி யாரு கூட அந்த செமிஃபைனல் ஆட்டத்தை விளையாட போறாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம இந்திய அணி வர்ற புதன்கிழமை ஆப்கானிஸ்தான் அணி அவங்களுக்கு எதிராக தான் இந்த அண்டர் நைன்டீன் செமி ஆப்கானிஸ்தான் அணியை எதிர்த்து விளையாட போறாங்க ஜிம்பாவேல தான் விளையாட போறாங்க அதே போல மறுமுனையில ஃபர்ஸ்ட் செமி ஃபைனல்ல ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அவங்க இரண்டு பேருமே விளையாட போறாங்க இதில் ஜெயிக்கிறவங்க வெள்ளிக்கிழமை ஃபைனல்ஸ் விளையாட போறாங்க ஸோ நம்ம இந்தியா அண்டர் நைன்டீன் இப்ப இன்னைக்கு பாகிஸ்தான் அணியை தோற்கடிச்சிருக்காங்க முக்கியமா அடித்த ரன் என்னமோ கம்மி தான் இரநூத்தி ஐம்பது ரன் வரைக்கும் தான் எடுத்தாங்க ஆனாலுமே அந்த ரன்னை இப்ப டிஃபெண்ட் பண்ணி ஐம்பத்தி ஆறு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க அபாரமான வெற்றியை அடைஞ்சிருக்காங்க முக்கியமா சூரியவன்ஷி வைபவம் இரண்டு மூன்று கேட்சுகள் எல்லாமே பிடிச்சி நம்ம இந்திய அணி இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் அணியின் விக்கெட்ட சரியான நேரத்துல விழுத்துறதுக்கான அந்த யூஸ்ஃபுல் அந்த கேட்ச் ஃபீல்டிங் எல்லாமே சூரியவன்ஷி வைபவ் அபாரமா அவர் செயல்பட்டாரு முக்கியமா அதே போல நம்ம சிஎஸ்கே பிளேயரான ஆயுஷ் மாத்ரே அவரும் கரெக்டான நேரத்துல நம்ம இந்திய அணிக்காக விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தாரு இதனால இன்னைக்கு பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி செமிஃபைனல்ஸ்க்கு இந்தியா நுழைஞ்சிருக்காங்க ஸோ இந்த அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்ல நம்ம இந்தியா அணி வேர்ல்டு கப்ப வாங்குவாங்களா நம்ம ஆயுஷ் மாதிரி அவருடைய தலைமையில வேர்ல்டு கப் நம்ம இந்தியா வாங்குவாங்களா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க கருத்தை கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்க